அதுக்கு மேல அழகா சொன்னார், முப்பது பாசுரங்களையும் நித்தியமும் சொல்லுங்கோ. அது கஷ்டம் சுவாமின்னு உடனே நான் சொல்லிட்டேன், அது கஷ்டம் சுவாமின்னு. உங்களுக்காக நான் பேசிட்டேன், அது கஷ்டம் சுவாமி. சரி, கடைசி ரெண்டு பாட்டாவது சொல்லுங்கோ, அதுவும் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் போல் இருக்குன்னு பட்டர் சொன்னார். நான் சொன்னதை நினைச்சுக்கோங்கோ போறோம்னு விட்டார் பராசர பட்டர். நான் நித்தியப்படி சொல்லிட்டு இருக்கேன், நான் நித்தியப்படி சொல்லிட்டு இருக்கேன்னு நீங்க எழுந்து சொல்லிடுங்கோ. பராசர பட்டர் அவர் நித்தியமும் சொல்லிட்டு இருந்தார்னு சொன்னாலே பகவான் என்ன எழுதிப்பாரான் தெரியுமா? முப்பது பாட்டும் இவன் சொன்னான்னு எழுதிப்பாரான். இதை விட ஒரு லகுவான உபாயம். இதுல இருந்தே உங்களுக்கு புரியும் எப்படியேனும் உங்களை அடைய வேண்டும். நம்ம எத்தனை பாரிக்கிறான் பாருங்கோ. இல்லைன்னா இத்தனை இறங்கி வருவாரா? இவ்வளோ இறங்கி வராருன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அவனுக்கு முக்கியமானவர்கள்ங்கிறது அர்த்தம். உங்களுடைய தேவை அவனுக்கு இருக்கிறதுங்கிறது அர்த்தம். அதைத்தான் முப்பதாம் பாட்டாலே வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் செந்நிரஞ்சி அங்கப்பரகொண்ட வார்த்தை அணிபுதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் இரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய். சங்கத்தமிழ் மாலை, சங்கம்னா கூட்டம், தமிழ் மாலை இனிமையான பாசுரங்கள், மதுரமான பாசுரங்கள், மாதுரியத்தாலே சிறந்திருக்கிற பாசுரங்கள். இந்த பாசுரங்களை கூட்டம் கூட்டமாக சேர்ந்து பண்ணிசைத்து பாடினோம் அப்படின்னு சொன்னால் பெருமான் உகக்கிறான். சாதாரணமா யாருக்காவது அனுகிரகம் பண்ணணும்னா ரெண்டு கை காட்டுண்டு வருவாராம் பெருமாள். இப்படி ரெண்டு கை தான் காட்டுவார். திருப்பாவை பாடிண்டு ஒருத்தர் வரார், அவர் அனுகிரகிக்கணும்னா நான்கு கைகளோட வந்து நிற்பாராம். அதுதான் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் இங்கி பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று இந்த பாட்டாலே ஆண்டாள் நாச்சியார் காட்டி கொடுத்தாள். ஆரம்பத்தில் பாருங்கோ, வங்க கடல் கடைந்த மாதவன் கேசவன்னா, பெருமானுக்கு மாதவன் ஒரு திருநாமம். ஸ்ரீ மகாலட்சுமியை திருமார்பிலே கொண்டவன் திருவெங்கடமுடையானை வெங்கடேச பெருமான நாம எப்படி சொல்றோம்? அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் உன்னுடையாய் என்னையாழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்னில்லா வடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்னு பாசுரம். அகலகில்லேன் இறையும் ஒரு கணப்பொழுதும் விட்டு பிரிய மாட்டேன் என்று சொல்லி பிராட்டி எப்போதும் ஸ்ரீனிவாச பெருமானுடைய திருமார்பிலே மன்னி வீத்திருக்கிறாள். அவன் ஏன் அப்படி அவன் திருமார்பை பிடிச்சுண்டு உட்கார்ந்துருக்கான்னா, அவளுக்கு அவர் அத்தனை பிடிக்கும் பிடிச்சுட்டு இருக்கான்னு சொல்லாதீங்கோ, நம்மள அத்தனை பிடிக்கும் அதுக்காக பிடிச்சுட்டு இருக்கா. நம்ம பெருமான் அனுகிரகம் பண்ணணுமே, அவர் ஏதாவது கோவிச்சுண்டு இத்தனை பாவத்தை பண்ணிட்டு நீ வந்தியாடா நீ போ அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்றது? அதுக்காக அவ பார்த்துட்டே இருப்பாளாம். குழந்தை ஒருவேளை இன்னைக்கு வரானோ என்னமோ, நாளைக்கு வரானோ என்னமோ, வந்தா இந்த பிராமணன் கோச்சிக்காத இருக்கணுமே, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக என்ன பண்றார் இவர், கோபிச்சுன்ற கூடாதேங்கிறதுக்காக பெருமானிடத்துல பக்குவமாக நம் பொருட்டு பரிந்து பேசுவதற்காக இறையும் விடாதவளாக பிராட்டி இருக்கிறாள். ஒரு கணப்பொழுதும் அவனை விடுவதில்லை. அகலகில்லேன் இறையும் என்ன அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய், நிகரில் புகழாய்னு கொண்டாடினா. எது நிகரில் புகழ்னா வாத்சல்யம்ங்கிற குணம் இருக்கு பாருங்கோ, அது நிகரில் புகழ். வாத்சல்யம் சிறந்த பக்தனுடைய தோஷங்களை கூட பகவான் போக்கியமாக கொள்ளுகிறார். சிறந்த பக்தன் செய்யக்கூடிய சிறிய பிழைகளை கூட பெருமான் அதை போக்கியமாக அதை ஆனந்தமா ஏற்றுக்கொள்கிறார்னா, பிருகு மகரிஷி உதைத்த போதும் அதை ஆனந்தமா ஏத்துண்டாரோ இல்லையோ, அந்த குணத்தோட நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய். உலகம் மூன்றுடையாய்னு சொன்னால் சுவாமித்துவம்னு சொல்லுவார்கள். எல்லாம் அவருடையது. அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகன்கிறோமே, உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே. ஆழ்வார் அடுத்தது சொன்னார், நீ எல்லா உலகங்களுக்கும் தலைவன்கிறதா அவனுக்கு பெருமை. கவனமா கேளுங்கோ, நீ எல்லா உலகுக்கும் தலைவன்கிறதா அவனுக்கு பெருமை, தாழ்ந்தவனான என்னிடத்துல அன்போடு இருக்கிறாய் பார், அதுதான் உனக்கு பெருமைன்னுட்டார். அத்தனை பெரியவனாயிருந்தும் தாழ்ந்த என்னிடத்திலே அன்பை செய்கிறாய், அது ஒன்றோ உனக்கு பெருமை. என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. சுலபனாக இருக்கிறான் பெருமான், அத்தனை பேருக்கும் சுலபனாக நம் கண்காண வருகிறான். அது அவனுக்கு இருக்கிற ஏத்தம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை. வங்கக்கடல் ஏன் கட கல கடையப்பட்டது? தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுப்பதற்காக. அதுக்கு தானே அத்தனை கஷ்டப்பட்டார். கூர்மமா கீழே இருந்தார், மேலே இருந்து வேற மலையை அழுத்தி பிடிச்சுட்டார். அப்பதான் அமிர்தம் வந்தது, அமிர்தம் தேவர்களுக்கு தரப்பட்டது. இத்தனை சிரமங்களும் தேவர்களுக்காக. பெருமாள் சொன்னார், நான் என்ன பித்தனா, தேவர்களுக்கு அமிர்தம் கிடைச்சா வாசியா கிடைக்காட்டி வாசியா? எனக்கு அந்த அமிர்தத்திலேருந்து ஸ்ரீ மகாலட்சுமி வரப்போகிறாள், அவளை அடையிறதுக்கு தான் நான் இத்தனை சிரமப்பட்டேனே தவிர. இன்னொன்னு வேதாந்த தேசிகன் அழகா சொல்றார், முதுகுக்கு மேல அந்த மந்தர மலை இருக்கோ இல்லையோ, பெருமான் கீழே ஆமையா இருந்தார். நான் சொன்னேன் அவனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும்னு. தேசிகன் சாதிக்கிறார், அவருக்கா வலியா? அவரை கேட்டால் அவர் என்ன தெரியுமா சொல்லிட்டார், இந்த மலை இப்படி அப்படியும் அசையறது என்னமா முதுக சொரிஞ்சு கொடுக்குறா போல இருக்கு, இந்த ஆனந்தத்தை இழக்க மனமே இல்லைன்னாராம். நம்ம கூட பாருங்க, அவ யாராவது பக்கத்தில் கூப்பிடுவார், யாராவது சுவாமி கொஞ்சம் இங்கே இந்த இடத்துல கொஞ்சம் சொரிஞ்சு விடுமே அப்படின்னா போரும்னு சொல்லவே தோணாது. அவர் இது போருமா இது போருமான்னு யாருன்னா பக்கத்தில் ஒரு சேவகர், அதெல்லாம் அப்படிலாம் சேவகர் யார் இருக்கான்னு வச்சுக்கோங்க, யாரும் கிடையாது. அதனால யாராவது நம்ம கையை தான் நமக்கு திரும்ப போகணும்னா சில பேருக்கு இருக்கலாம், பெருமாள் கொடுத்துருப்பாருன்னு வச்சுக்கோங்க. சேவகர்கள் பக்கத்தில் அப்படி சொரிஞ்சு விட்டா என்ன அருமையாக இருக்குது, அப்பா வேணான்னு சொல்லவே மனசு வரலேங்கிறோம் இல்லையோ. பெருமான் பார்த்தாராம், எவ்வளோ நாளாக கையெட்டாத சிரமப்பட்டு இருந்தேன், இன்னைக்கு இந்த மலையை தூக்கி மேலே வச்சாலோ அது கடையப்படும் போது இப்படியும் அப்படியும் அசைவதுங்கிறது என்ன ஆனந்தமாக இருக்கு, எனக்கு அப்படியே தூக்கமாக வருது அப்படிங்கிறார் பெருமான். அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் கூர்மாவதாரம், தாயார் அடையிறதுக்கு தான் கூர்மாவதாரம். அது பேருக்கு ஒப்புக்கு தேவர்களுக்கு அமிர்தத்தை கொடுக்கறதுக்காக நான் இதை பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கார், அவ்வளவுதான். உண்மையில அவர் தன்னுடைய லாபத்துக்கு தான் இதை செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டா. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழையார் சென்று இறைஞ்சி அங்கு அப்பறை கொண்ட வார்த்தை அணிபுதுவை பைங்கமலத்தண்டறியல் பட்டருபிரான் கோதை சொன்னான். அழகான வார்த்தை பாருங்க, தன்னை ஆண்டாள்னு சொல்லிக்கல, பூமி பிராட்டின்னு சொல்லிக்கல, பட்டர்பிரான் கோதை என்று தன்னை சொல்லிக் கொள்கிறாள். நான் பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளைங்கிறார். பகவானை அடைவதற்கு வழிகள் பல சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கலாம். கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், சரணாகதிங்கிற பிரபத்தி எல்லாம் சொல்லியிருப்பா.
எது சிறந்த வழின்னு கேட்டா ஆச்சாரியாபிமானம்னா. ஒரு ஆச்சாரியனாலே இவன் நம்முடையவன் என்று அபிமானிக்கப்படுகை, அதை காட்டிலும் உயர்ந்த வேறு உபாயம்ங்கிறதே கிடையாது. சிறந்தது அதுதான். இவன் நம்ம பையன் ஆச்சாரியன் நம்மளை பார்த்து சொல்லிட்டார்னால் நாம் பெருமானுடைய அனுகிரகத்தை பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. அதை சம்பாதிக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ராமானுஜர் விபீஷண சரணாகதியை சொல்லிட்டு இருந்தார். எல்லாம் கேட்டுட்டு இருந்தா. விபீஷணன் வந்து நின்றான். ரொம்ப கஷ்டமாச்சு. ரொம்ப நேரம் கழிச்சு தான் பெருமாள் சேர்த்துண்டார், அவனுக்கு தன்னிடத்துல இணைத்து கொண்டார். இதை கேட்ட உடனே பிள்ளையுறங்காவில்லிதாசர் எழுந்துட்டார். சுவாமி நான் போயிட்டு வரேன் சுவாமி, உபன்யாசம் கேட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நான் போயிட்டு வரேன்னார். என்ன சுவாமி இப்படி பட்டுன்னு சொல்லிட்டேர், பிரயோஜனம் இல்லைன்னு ஏன் இப்படி சொன்னீர்? அவர் சொன்னார், விபீஷணன் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தான், அவனையே ராமன் உடனடியாக சேர்த்துக்கலன்னா நாங்கள்லாம் இன்னும் எதையுமே விடலை, எங்களை போய் சேர்த்துக்க போறாருன்னு இப்போ, அதனால நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அழ ஆரம்பிச்சுட்டார். ராமானுஜர் சொன்னார், ஒரு நிமிஷம் நில்லும், இங்கே வாரும், நல்ல கேள்வி கேட்டீர். விபீஷணனை சேர்த்துக்கிறதுக்கு நாழியாச்சு, விபீஷணனையே சேர்த்துக்கிறதுக்கு நாழியாச்சு. பரித்தியக்தா மயா லங்கா மித்ராணிச்ச தனானிச்சன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவன், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த அவனை சேர்த்துக்கிறதுக்கே நாழியாயிருக்குன்னா என்னையா சேர்த்துக்க போறார்? இதுதானே உங்க சந்தேகம்? ஆமா சுவாமி, அதுதான் சந்தேகம். அதுக்கு பதில் சொன்னார் உடையவர், அப்படிலாம் கவலைப்படாதையும், விபீஷணனுக்குன்னு அங்க யார் இருந்தா ஆச்சாரியர் யாரும் இல்லை, அதனால லேட்டாச்சு. உமக்கு அப்படி கிடையாது, எனக்கு உண்டுன்னா உமக்கு உண்டு. உடையவர் சொல்றார், ராமானுஜர் சொல்றார் பிள்ளையுறங்காவில்லிதாசரை பார்த்துட்டு, எனக்கு உண்டுன்னா உமக்கு உண்டு, என் ஆச்சாரியருக்கு உண்டுன்னா உமக்கு உண்டு, பெரிய நம்பிக்கை உண்டுனா உமக்கு உண்டு, ஆள வந்தாருக்கு உண்டுனா பெரிய நம்பிக்கை உண்டு, மணக்கால் நம்பிக்கை உண்டுனா ஆள வந்தாருக்கு உண்டு, உய்ய கொண்டாருக்கு உண்டுனா மணக்கால் நம்பிகளுக்கு உண்டு, நாதமுனிகளுக்கு உண்டுனா உய்ய கொண்டாருக்கு உண்டு, நம்மாழ்வாருக்கு உண்டுனா நாதமுனிகளுக்கு உண்டு, சேனமுதன்மையாருக்கு உண்டுனா நம்மாழ்வாருக்கு உண்டு, பெரிய பிராட்டியாருக்கு உண்டு என்றால் சொல்லவே முடியாது. அவ எப்பவும் பகவானோட இருக்கிறவள். அப்ப இந்த குரு பரம்பரை இருக்கொல்லியும், லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத யாமுன மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். அப்ப குருவினுடைய திருவருள் துணை இருக்கிறதுன்னு சொன்னால் குருவருளாலே திருவருள் நிச்சயம், பகவானுடைய அருளை பெருகைங்கிறது நிச்சயம். அதைத்தான் பட்டர்பிரான் கோத சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப்பரிசரைப்பாரீர் இரண்டு மால்வரை தோள் சங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்று பலஸ்ருதி சொல்லி ஆண்டாள் ரொம்ப ஆச்சரியமாக திருப்பாவையை முடித்தாள். மேலே நம்முடைய சபையார் அவர்கள் செய்யக்கூடிய உபச்சரிப்புகளை சன்மானங்களை அவர்கள் செய்ய விரும்புகிறார்கள். அது முடிஞ்ச பிற்பாடு ஒரு பத்து நிமிடம் பேசுவேன். அதற்கு பிற்பாடு கிரமமாக கடைசி ரெண்டு பாசுரங்களை நாம சொல்லி இந்த திருப்பாவை உபன்யாச நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். I will not take much of time. சபாவின் சார்பில் சுவாமிக்கு thank பண்ணணும். In spite of busy schedule Swami நம்மக்கிட்ட திருப்பாவை உபன்யாசத்துக்கு ஒத்துண்டது. ஒரு மாதம் நம்மளோட இருந்து நடத்தி கொடுத்ததுக்கு சபாவின் சார்பில் அவருக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவருடைய அவருடைய பாணியிலே சொல்லணுன்னா, அவரை என்னை கேட்டால் உபன்யாசம் எப்படி இருந்ததுன்னு நான் சொல்கிறதுக்கு இங்கே எந்த வித அருகதையும் கிடையாது. அவருடைய பாணியிலே சொல்லணுன்னா, கிரிக்கெட்டில் ஒரு தோனி வந்து ஒரு செஞ்சுரி போட்டு வந்த உடனே அதை ஒருத்தர் வந்து விமர்சிப்பார். அவர் வந்து அவரோட எந்த விஷயத்திலும் தோனியோட பெரியவராக இருக்க மாட்டார், எக்ஸ்பீரியன்ஸ்லேயோ இதுலேயோ இருந்தால். அதே போல் சுவாமி உபன்யாசத்தை போய் நான் என்ன சொல்கிறது? அதனால் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு பெஸ்ட்டு ஜட்ஜ் யாருன்னா நீங்கள் தான். இந்த ஒரு மாதமும் விடாமல் வந்து நிறைய உபன்யாசத்தில் பார்த்துருக்கோம். முதல் நாள் நூறு பேர் வருவா, அப்புறம் ஐம்பது இருபத்தஞ்சாயிரம். இங்கே வந்து முதல் நாள் வந்த அத்தனை பேரும் அத்தனை பேரும் அதே போல் வந்து நடத்தி கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks. அப்புறம் முக்கியமாக இன்னொன்று சொல்ல வேண்டியது, இந்த கோவிட் நைன்டீன் வந்து ரொம்ப சிரமப்படுத்தது எல்லாரையும். அது டிசம்பரில் தான் அது அது அப்புறம் நம்மளுக்கு இதாகிறதுக்கு ஜான்வரி இப்படி ஆயிடுச்சு. ஆனால் ஒரே ஒரு விசேஷம் என்னென்னா, இந்த கோவிட் வந்த அப்புறம் கூட ஒரு நாள் ஒரு மா வருஷம் கூட திருப்பாவை நிற்கலை. அப்புறம் ஆண்டாளுடைய இது அது ஒரு ரெக்கார்டு தான், அது கின்னஸ் ரெக்கார்டுன்னு கூட சொல்லலாம். அப்போ நடத்திட்டோம். அடுத்த அது அதுக்கு அடுத்த வருஷம் அந்த ஜான்வரியில் போது கொஞ்சம் லிமிட்டாக கவர்மெண்ட்டில் பண்ண சொன்னால் ஆல்டர்னேட் சீட் உட்காருங்கன்னு. ஸோ இது மட்டும் திருப்பாவை இங்கே சபை ஆரம்பித்து இப்போ எண்பதாவது வருஷம் ஆக போகிறது. திருப்பாவை ஒரு நாள் கூட இது மட்டும் நின்றதில்லை. அது இவாளெல்லாம் பெரியவாள்லாம் ஆரம்பித்து வச்சு இன்னும் நடக்கிறது. அதுக்கப்புறம் முக்கியமாக இங்கே சொல்ல வேண்டியது, இதை ஆரம்பித்தது எம்எஸ்எஸ் ராகவனாவா ஃபேமிலி. அப்புறம் எங்கள் கமிட்டியில் இருந்தார் கோமதி சீனு, கோமதி வெங்கடேசன் மாமி. அப்புறம் கேஆர்எஸ்ன்னு ஒருத்தர் ரொம்ப இதாக நடத்தி கொடுத்தார். அதே போல் முக்கியமாக நல்லி செட்டியார். இவாளால் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. உங்களுடைய இதனாலையும் திருப்பாவை நடந்துட்டுருக்கு. அதனால் இப்போ அதுக்கு முன்னால் எங்கள் கோ செக்ரட்டரி சீனிவாசன் சுவாமியை ஆனர் பண்ணுவார்.
வேதாஹமேதம் புருஷம் மகந்தம் ஆதித்யவர்ணம் தமசஸ்து பாரே சர்வாணி ரூபாணி விசித்ய தீரஹ நாமானி கிருத்வா பிபதன்யாஸ்தே தாத்தா புரஸ்தாத் ஜஹார சக்கர பிரதி வித்வான் பிரதி சதஸ்ரத் த்வமேவம் வித்வான் அமிர்த இஹ பவதி நாண்யப்பந்தாயனாய வித்யதே யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவாः தானி தர்மாணி பிரதமான்யாசன் தேகநாகம் மகிமானஸ்ச சந்தேத்ர பூர்வே சாத்யா சந்தி தேவாः.
பாட் பாட் சக்கரப்பிரவித்வான் त्वमेवं வித்வான் யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவாः தானி தர்மாணி தேஹநாகம் மகிமானः சந்தே யத்ர பூர்வே சாத்யா சந்தி. நமஸ்காரம்.
சுவாமி பிரசாதம்லாம் வெளியில் இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் அதை ஸ்வீகரித்து போக முடியாது கேட்டுக் கொடுக்கிறேன்.
இப்போ ஆண்டாள் கல்யாணம் ஒரு அஞ்சே நிமிஷம். ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை பாடி பெருமானை உகப்பித்தாள். அப்பப்போ தான் பெருமானுக்கு தகுதியானவளான்னு பார்க்கணும்னு அவளுக்கு ஆசை. அதனால் பெரியாழ்வார் பெருமானுக்கென்று அவர் கட்டி வைத்திருக்கிற மாலைகள், அந்த மாலைகளை தான் அணிந்து கொண்டு அவள் அழகு பார்ப்பாள். பார்க்கறச்சே நினச்சிப்பாளாம். சில நாள் என்ன தோன்றும்னால் அவனுக்கு தகுதியானவள் தான் நாம் அப்படின்னு நினச்சிப்பா. சில நாள் நமக்கு தகுதியானவன் தான் அவன் என்றும் நினைத்து கொள்வாள். சில சந்தர்ப்பங்களிலே அவனை அடையிறதுக்கு நான் பேறு செய்திருக்க வேண்டும்னு நினைக்கிறா. சில சமயங்களிலே என்னை அடைவதற்கு அவர் பேறு செய்திருக்க வேண்டும்னு தோன்றும். இப்படியே போய்கொண்டிருக்கிறது. ஒரு நாள் பெரியாழ்வார் பார்த்துட்டார், இந்த மாதிரி மாலையை பெருமானுக்குன்னு கட்டி வைத்திருந்தேன், அதை நீ அணிந்து கொள்ளுகைங்கிறது சரியோ முறையோன்னு அவர் அழுதார். இன்னைக்கு போய் இப்படி பண்ணிட்டியேன்னு கேட்டார். அவ சொன்னா, நான் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கேன்னா. ஐயோ, நான் இன்னைக்கு தான் பார்த்தேன், இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த தப்பு நடந்ததுன்னு நினைச்சேன்னார். இல்லை, ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கேனே, ஐயோ பெரிய பிழையா எடுத்து இப்போ நெடுங்கால பிழையாகி விட்டதே. அவர் கோவிச்சுக்கு போறாரேன்னு கோயிலுக்கு போனார். அப்போ பெருமாள் சொன்னார், இனிமே மாலை கட்டி கொண்டு வரதா இருந்தா முதல்ல பெண்ணுக்கு அதை கொடுத்து அவளை அணியச் செய்து அந்த மாலையைத்தான் எனக்கு கொண்டு வந்து தர வேண்டும் என்று பெருமான் சொல்லிட்டார். திட்டிட்டு போனவர் திரும்ப வந்தார். அப்போ என்ன சொன்னார், இனிமே நீ மாலையை போட்டுட்டே கொடுமா என்கிட்டன்னார். அப்பா நீ தான் இத்தனை நாள் கத்திட்டு போனேன்னா அவர் அதைத்தான் விரும்புகிறார்னு அவர் சொன்ன பிற்பாடு நான் என்ன செய்ய அப்படின்னார். அப்பவே ஆண்டாளுக்கு புரிஞ்சு போச்சு, தன்னை அவன் விரும்புகிறான்ங்கிறத தெரிஞ்சுனுட்டா. போதாக்குறைக்கு கனவிலே வந்து பெருமான் அனுபவத்தை கொடுத்துட்டார். கல்யாண அனுபவத்தை கனவிலே வேறு வாரணமாயிரம் சூழவலம் செய்துங்கிற பதிகத்திலே அதை சொல்லுகிறாள். அதுக்கு மேல திருவரங்கத்துக்கு அழைத்து கொண்டு வர சொன்னார். திருவரங்கத்துக்கு அழைத்து கொண்டு போனார் பெரியாழ்வார். அவ்விடத்திலே அந்தர்தானம் ஆயினள். பெருமாள் சந்நிதிக்கு கர்ப்பகிரகத்தை நோக்கி ஆண்டாளை அழைத்து கொண்டு சென்ற போது அந்த பெருமானிடத்திலே அவள் மறைந்தாள்ங்கிறார். திருப்பாணாழ்வாரும் அப்படித்தான், ஆண்டாளும் அப்படித்தான். அதனால தான் ஸ்ரீரங்கத்துக்கு போனால் அந்த பெருமாளை சேவிக்கும் போது திருப்பாணாழ்வாரையும் ஆண்டாளையும் அவன் திருவடிகளை சேவிக்கும் போது நாம் நினைத்து கொள்ள வேண்டும்னு பெரியவர்களுடைய அபிப்பிராயம். அப்ப ஆண்டாளை பெருமான் ரொம்ப ஆச்சரியமாக கை கொண்டான்ங்கிறது சரித்திரம். ஆண்டாள் கல்யாணம், ஆண்டாளுக்கு ஏத்தம் பாருங்க, எல்லா திவதேசங்கள்லையும் ஆண்டாள் கல்யாணம். ஸ்ரீரங்கநாதனைத்தான் கல்யாணம் பண்ணிண்டா. காஞ்சிபுரத்தில் இன்னைக்கு சாயங்காலம் திருக்கல்யாண மகோத்சவம் உண்டு. திருவல்லிக்கேணியில பார்த்தசாரதி பெருமானுக்கு பட்ட மகிழ்ச்சியே ஆண்டாள் தான். மூலவருக்கு ருக்மிணி பிராட்டி, உற்சவருக்கு ஆண்டாள் தான் பட்ட மகிஷி. அப்ப வேதவல்லி தாயார் ஸ்ரீமன்னாதன்கிற ரங்கநாத பெருமாளுக்கு தான் வேதவல்லி தாயார். அதனால் ஆண்டாள் பட்ட மகிஷியாக திருவல்லிக்கேணியிலே விளங்குகிறாள். திருமாலிருஞ்சோலைக்கெல்லாம் போனோம்னா வீத்திருந்த நிலையிலே ஆண்டாள், பட்ட மகிழ்ச்சியோ நிற்கக்கூடாதுன்னு வீத்திருந்த நிலையிலே எழுந்தருள பண்ணி இருக்கிறார்கள். அப்படி ஒரு ஏத்தம்.
ஆண்டாளுக்கு கிடைத்த அந்த அங்கீகாரம்ங்கிறது இருக்கு பாருங்கோ, அது பக்தர்களுக்கெல்லாம் உற்சாகத்தையும் தெம்பையும் ஊட்ட வல்லது. அவனை விரும்பினாலும் அவனை அடைவதும் சாத்தியம்ங்கிறத நமக்கு எடுத்து சொன்னவள் ஆண்டாள். அதனால ஆசை அது உறுதியான ஆசையாக இருப்பின் நடக்கும்னு நமக்கு காட்டியிருக்கிறாள். அப்படிப்பட்ட ஆண்டாள் நாச்சியாருடைய திருக்கல்யாண மகோத்சவம் இன்றைய தினம் போகி திருக்கல்யாணம் என்றே எல்லா இடங்களிலும் சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது. திவ்ய தம்பதிகளான அவர்களுடைய அனுகிரகம் என்றென்றைக்கும் நமக்கு இருக்க வேண்டும்ங்கிறதையே இவ்விடத்திலே பிரார்த்தனையாக சொல்லிக்கொண்டு, ஸ்ரீமான் ரகுநாதன் சுவாமி அவர் பேசும்போது சொன்னார், கொரோனா காலத்தில் கூட விடாமல் நம்முடைய சபை இந்த திருப்பாவையை நடத்தியது. இருபது இருபத்தி ஒன்று அந்த சந்தர்ப்பத்தில் கூட இந்த இடத்துல திருப்பாவை நடந்தது அப்படின்னார். இல்லை பத்தொம்போது இருபதா கொரோனா வந்ததுங்கிறது இருபது இருபத்தொன்று. அந்த இருபது இருபத்தொன்னுல கூட இங்கே திருப்பாவை நடந்ததுன்னார். அந்த வருஷம் வந்து இங்கே பேசுகிற பாக்கியம் அடியனுக்கு கிடைச்சிது. அந்த கொரோனா காலத்தில் கூட நடந்ததுன்னு சொன்னால் அப்பவும் வந்து இங்கே பேசுகிற பாக்கியம் அடியனுக்கு கிடைத்தது. பெரிய ஒரு முத்தாய்ப்பான விஷயம்னு சொன்னால், ஒரு குறுகிய காலத்தில் பதினான்கு வருடங்களுக்கு உள்ளாக ஆறாவது தடவை இந்த இடத்துல அடியேன் இந்த திருப்பாவையை முடித்திருக்கிறேன். பதினாலு வருஷத்துக்குள்ள ஆறு தடவைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இன்னும் ஒரு மூணு தடவை நாலு தடவை வந்திருக்கணும். அவ கூப்பிட்டா அடியனால வர முடியல, அதுதான் நிஜம். அதனால பத்தாவது தடவையாகத்தான் இது இருந்திருக்க வேண்டும். அது இருந்தாலும் எப்படி ஆண்டாள் நாச்சியாருடைய அபிப்பிராயமோ திருவுள்ளமோ அப்படித்தானே நடக்கும். ஒரு மாதம் நிர்விக்னமாக நடப்பதுங்கிறதே எத்தனை பெரிய விஷயம் யோசனை பண்ணி பாருங்க. சொல்றவர் நிர்விக்னமாக சொல்லணும், கேட்கறவா நிர்விக்னமாக வரணும் அப்படின்னா அது எத்தனை பெரிய விஷயம். அது அது பகவன் பகவானுடைய அனுகிரக விசேஷம் பரிபூரணமாக இருந்தால்தான் அது சாத்தியம், அதுதான் நிஜம். அதனால ஆறு தடவைங்கிறது அறுபது தடவை ஆக வேண்டும். அதுக்கு மேலேயும் ஆசை இருக்கு, அறுநூறு தடவை ஆக வேண்டும். நீங்களும் இருக்கணும், நாமும் இருக்கணும். பெரியாழ்வார் சொன்னா போல உந்தன்னோடும் அவர் சொன்னார் இல்லையோ, அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டுன்னு சொன்னா போலே தொடர்ச்சியாக நடக்க வேண்டும்ங்கிறது தான் ஆசை. இந்த இடத்துல வந்து சொல்லும்போது ஏதோ நம்ம வீட்டை சேர்ந்த மனிதர்களோடு உறவினர்களோடு கலந்து பழகிறா போல ஒரு அனுபவம் அது கிடைக்கிறதுனால தான் ஆறாவது தடவை வருகிறோம். இல்லைன்னா வருவோமா? ஒரு தடவை ரெண்டு தடவை போவோம், அங்கே ஒன்றும் சரியாவே இல்லை சுவாமி, சரியா ஒருத்தரும் போனால் அங்கே வானு கூப்பிடுறதுக்கு கூட ஆள் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்னா போவோமா? அதனால ஆசையாக மக்கள் இருந்தால் தான் வரணும்னு தோணும். இந்த இடத்துல ஒரு நமக்கு ஒரு கௌரவம் இருக்குது. வந்து சொல்லும்போது சொல்கிறவருக்கு ஒரு கௌரவம் இருக்குது, கேட்குறவாளுக்கு ஒரு கௌரவம் இருக்குது. அந்த இடத்த யாருமே மிஸ் செய்ய மாட்டார்கள், சொல்கிறவரும் சரி கேட்கிறவரும் சரி. அதனால தான் தொடர்ச்சியாக வருகிற நல்வாய்ப்பை நமக்கு பகவான் நல்கினான். ஒரு மாத காலம் இங்கே தங்கி இருந்தேன்னு சொன்னா, எங்கள் மாமாவாத்தில் தங்கி இருந்தேன். பக்கத்தில் இப்போ மேலே வந்து அடி எனக்கு இந்த பெருமானுடைய பிரசாதங்கள்லாம் கொடுத்தாரு பாருங்கோ. ஸ்ரீமான் ஸ்ரீ U Ve ராஜகோபாலன் சுவாமி, ஆடிட்டர் சுவாமின்னு சொல்லுவார்கள். அந்த சுவாமி சந்தான சுவாமி சைதாப்பேட்டையில் பிரசன்ன வெங்கட நரசிம்ம பெருமாள் சந்நிதியில நிறைய கைங்கரியங்களை பண்றார். அவர் அவருடைய திருமாளிகையில வீட்டில் நல்லான் சக்கரவர்த்தி திருவம்சத்தை சேர்ந்தவர். அவர் திருமாளிகையில அவர் வீட்டில் ஒரு அறை அடியனுக்குன்னு பிரத்யேகமாக ஒதுக்கி கொடுத்துட்டார்.
அந்த அறையில தங்கிக்கோன்னார். மாமாவாம் பக்கத்திலேயே, மாமாவாத்துலேயும் இருந்துட்டு இருந்தேன், அங்கேயும் இருந்தேன், இங்கே தங்குவேன், அங்கே சாப்பாடெல்லாம் அங்கே பார்த்துட்டு இருந்தேன். அதனால அது ஒரு பெரிய சௌகரியம் இருந்ததுனால தான் ஒரு மாதம் வருவதுங்கிறது சாத்தியமாயிற்று. முதல் விஷயம். இன்னொன்று, கீழ்ப்பாக்கத்தில் ஒரு வடதேசத்து அன்பர்களுடைய குடும்பம் இருக்கிறது, ஸ்ரீ வைஷ்ணவ குடும்பம், வானமாமல சுவாமியினுடைய திருவடி சம்பந்திகள். அவர்கள் எப்போ சென்னை வரேனாலும் இங்கே வந்துடுங்கோன்னுடுவா, இங்கே நம்ம பாத்துக்கு வந்துடுங்கோ, இங்கேயே தங்கின்றுங்கோ, எல்லா வசதிகளும் பண்ணி தருகிறோம், உங்களுக்கு வண்டியெல்லாம் நாங்களே கொடுத்துடுறோம்னு கார்லேருந்து எல்லாத்தையும் கொடுத்துடுவா. இந்த தடவை கொஞ்சம் கார் டிரைவர் கிடைக்கிறது சிரமமாக இருந்ததுனால பிரத்யேகமாக ஒரு ஆட்டோவே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டா. ஒரு மாதம் எங்கே போகணுமோ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரத்யேகமாக ஒரு வண்டியை நமக்கு கொடுத்து சுலபமாக எல்லா இடங்களும், ஏன்னா மூணு இடங்கள்ல உபன்யாசம், இங்கே சொல்லிட்டு இங்கேருந்து போய் கீழ்ப்பாக்கத்தில் முடிச்சுட்டு சாயங்காலம் கொரட்டூர், அதுவும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு பக்கத்தில் இருக்கிற இடங்கள். ஆனால் ஒரு மாத காலம் போய் சொல்ல முடிந்ததுனால் அவர்களுடைய ஒத்தாசை அது மறக்க முடியாத பெரிய ஒத்தாசை, அது நிச்சயமாக சொல்லணும். கீழே சந்தான சுவாமி பற்றி சொன்னனே, கார்த்தால மூணு நாலு மணிக்கெல்லாம் சந்நிதிக்கு போய் அங்கே நித்தியப்படி திருப்பாவையெல்லாம் அவர் முடிச்சுண்டு வீட்டுக்கு வந்துட்டு, அடி எனக்கு இங்கே முடித்த உடனே பாவம் தொண்டைக்கு இதமாக பால் தருகிறவர் அவர் தான். அதை ஒரு நாள் விடாமல் கையோடு எடுத்துன்னு வந்துடுவார். அவாத்துலேருந்து கிளம்பும்போது ஒரு பால் சாப்பிட்டு வருவேன் அவாத்துல, திரும்ப இங்கே வந்த பிற்பாடு இங்கே ஒரு பாலை கொடுத்துடுவார். பாவம் ஒரு பொங்கும் பரிவோடு தாயுள்ளத்தோடே அவர் செய்திருக்கிற அந்த தொண்டு இருக்கிறதே அது ஈடு இணையில்லாதது. அவரும் சரி, அவருடைய தேவிகள் தர்ம பத்னிகளும் சரி சேர்ந்து அத்தனை நன்னாடியனை பார்த்து கொண்டார்கள். இன்னொன்று கீழ்ப்பாக்கம் வீட்டை பற்றி சொல்லிட்டேன். அவள் வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்தா. ஆட்டோ டிரைவர்ஸ் முக்கியமாக சொல்லணும் இல்லையோ, சைதாப்பேட்டையிலிருந்து திரு ரமேஷ்ங்கிறவர் வந்தார். கீழ்ப்பாக்கத்திலிருந்து தொடர்ச்சியாக திரு தட்சிணாமூர்த்திங்கிறவர் வந்தார். நேரத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தவர்கள் அவர்கள் தான். இப்போ கொரோனால கூட திருப்பாவை நடந்தது ரெக்கார்டுன்னு அவர் சொன்னார் இல்லையோ, இன்னொரு ரெக்கார்ட் சொல்றேன். இந்த ஆறு ஆண்டுகள் இங்க சொல்லியிருக்கேன் இல்லையோ, ஒரு நாள் கூட ஒரு நிமிடம் தாமதமாக கூட அடியன் வந்ததே கிடையாது. பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் முன்னாடியே வந்துடுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதால் ஒரு ஆறு இருபத்தஞ்சு ஆறரைக்கெல்லாம் எங்கே தங்கியிருந்தாலும் கிளம்பிட்டேன்னு சொன்னால் ஆறே முக்காலுக்கெல்லாம் இங்கே வந்து சேர்ந்துருவேன். இங்கே வந்துட்டு அந்த இடத்துல உட்காந்துருப்பேன். சில நாள் அவர் முன்னாடி வந்துருவார் ரகுநாதன் சுவாமி. அவர் சொல்வார், நான் இன்னைக்கு லேட்டாக வந்துட்டனோ அப்படின்னா ஒரு நாளாவது முன்ன வந்துடலாமேன்னு வந்தேன்னுவார். ஆனால் அவர் வயசுக்கு அவர் வரத்துக்கும் என் வயசுக்கு நான் வரத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது, வித்தியாசம் இருக்குது. அவரும் ஒரு நாளும் காலதாமதம் பண்ணதே கிடையாது. ட்ரஸ்டிகள் அத்தனை பேரும் இதெல்லாம் நன்னா நடத்தணுங்கிற அந்த பாரிப்போடே எல்லாரும் எல்லா நாளும் வந்தாலானா வர முடியாத சூழ்நிலைகள் பல இருக்கலாம். ஆனால் இதை நடத்தணுங்கிற அந்த ஒருமித்த கருத்தோட அத்தனை பேரும் சேர்ந்திருந்து இந்த உற்சவத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதனால சபையை சேர்ந்திருக்கிறவர்களான அத்தனை ட்ரஸ்டிகளாகிற மகனீயர்களுக்கும் அடியனுடைய நன்றி அறிதலையும் அடியனுடைய பிரணாமங்களையும் இந்த தருணத்திலே அடியன் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஒரு ட்ரஸ்டி வந்தால் இப்பதான் சொன்ன அடியன் ஸ்ரீனிவாசன்னு பேர் சொன்ன ராத்திரி ஃபோன் பண்ணி கேட்ட உடனே சந்தோஷம் எனக்கு. ஆண்டாள் திருப்பாவையே ஸ்ரீனிவாசனுக்கு தான் சொன்னா, வேங்கடவர்க்கென்னை விதி என்ன விம்மாத்தம் மனத்துக்கினியான்னு ராமனை பாடினா. அப்போ ஒரு பக்கம் ரகுநாதன், ஒரு பக்கம் பக்கத்திலேயே ஸ்ரீனிவாசன்னு சொன்னா ஆண்டாள் ரெண்டு பேரை பிரதிநிதிகளா அனுப்பிச்சு வச்சிருக்கான்றது தானே அர்த்தம். இது ஆண்டாள் அனுப்பி வந்தவர்கள்ன்றது தானே அர்த்தம். அவர்கள் மட்டுமே இல்லை, மூர்த்தி சார்ல இருந்து எல்லாருமே பார்க்கும்போது அத்தனை வாஞ்சையோட.
நம்முடைய கிருஷ்ணமாச்சாரி சுவாமி இருக்கார். எல்லாரும் இருக்கிறதுனாலே அத்தனை பேருமாக சேர்ந்து நமக்கு எப்போதும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு அன்பை எப்போதும் வழங்கி வந்திருக்கிறீர்கள். அதனால் அந்த ஆட்டோ டிரைவர்ஸ்க்கும் நன்றிகள், இங்கே இருக்கிற ட்ரஸ்டிகளுக்கும் நன்றிகள். அதற்கு மேலே சாயங்காலம் கொரட்டூரில் ரொம்ப ஆச்சரியமான வைபவம் ஒரு மாத காலம் நடந்து நேற்றைக்கு சாயங்காலம் ரொம்ப விசேஷமாக சாற்றுமுறை நேற்றைக்கே முடிஞ்சுடுத்து. ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, சில சௌகரியங்களை உத்தேசித்து நேற்றைய தினமே சாற்றுமுறை அங்கே நடந்தது. ரொம்ப சீரும் சிறப்புமாக நடந்தது. பெரிய ஊர்கோலம், ஆண்டாள் ரங்கமன்னார் புறப்பாட்டுடன் பெரிய ஒரு சாரட்டு வண்டியிலே அடியனை வீத்திருக்க செய்து அதை அத்தனை பேரும் கோட்டியாக ஒரு சுமாராக ஒரு முந்நூறு நானூறு பேருக்கு மேல் நேற்றைய தினம் இருந்திருப்பார்கள். எல்லாருமாக சேர்ந்து கொண்டு எங்கே உபன்யாசம் நடக்கிறதோ அங்கே வரைக்கும் ஒரு ஊர்கோலமாக போய் ரொம்ப திவ்யமான ஒரு முறையிலே அந்த சாற்று முறைங்கிறது நேற்றைய தினம் நடைபெற்றது. மொத்தத்தில் இந்த வருட அனுபவங்கிறது மறக்க ஒண்ணாத அனுபவமாய், நினைத்தாலே தித்திக்கிற அனுபவமாக திகழ்ந்தது. அதற்கு பலருக்கும் நன்றிகள், தொடர்ச்சியான நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். யாரையும் விடணுங்கிறது ஆசை இல்லை, சிலர் விடுபட்டிருப்பின் அவர்களையும் சேர்த்து கொண்டு முக்கியமாக ஸ்ரோதாக்களான உங்கள் அனைவருக்கும் அடியனுடைய பரிபூர்ணமான நன்றிகளும் பிரணாமங்களும். பெரியவர்களுடைய ஆசைகள் உங்களுக்கு எப்போதும் கிடைப்பதாக, ஆண்டாள் ரங்கமன்னாருடைய ஆசைகள் எப்போதும் கிடைப்பதாக என்ன அதையே பிரார்த்தித்து கொண்டு குத்தம் குறைகளை பொறுத்தருள கேட்டுக்கொண்டு புனகா புனகா திரும்ப திரும்ப நாம சந்திக்கிற நல்வாய்ப்பை திவ்ய தம்பதிகள் நல்க வேண்டும் என்பதையே அவர்களிடத்தும் ட்ரஸ்டிகளிடத்தும் உங்களிடத்தும் பிரார்த்தனையாக வைத்து நிறைவு செய்கிறேன் அடியேன். இன்றைய பாசுரம் இந்த ரெட்ட பாசுரங்களை சித்தம் சிறுகாலே வங்கக்கடல் கடைந்த அதை ஓரோரு முறை ரெண்டு பாசுரங்களையும் அனைவரும் சேர்ந்து அனுசந்திக்க பிரார்த்தனை. அதோடு இந்த நிகழ்ச்சி நிறைவுறும். வெளியிலே பிரசாதம் பெற்றுக்கொண்டு போகணும்னு சுவாமி சொல்லியிருக்கார், அதை பெற்றுக்கொண்டு செல்ல பிரார்த்தனை. சித்தம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொத்தாமரையடியே போத்தும் பொருள் கேளாய். பெத்தம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தே வலங்களைக் கொள்ளாமற் போகாது இத்தப்பரகொள்வான் அன்னுகான் கோவிந்தா. எத்தைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் முந்தன்னோடு தோமேயாவோம் உனக்கே நாமாட்செய்வோம். மத்தனம் காமங்கள் மாத்தேலோர் எம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்னிரஞ்சி அங்கப்பரகுண்ட வாத்தை அணிபுதுவை பைங்கமலத் தண்டரியல் பட்டர்பிரான் கோத சொன்னா சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கே பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். கோத பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணிமாடும் தோன்னுமூர் நீதியாய் நல்ல பத்தரு வாழுமூர் நான் மரகளோதுமூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் மரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோத தமிழை ஐந்து மைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. ஸ்ரீமத்தியை கோதாயை நம. ஆழ்வாரும் பெருமானார் ஜீர திருவடிகளே சரணம்.